வணக்கங்க, கோயம்புத்தூர்லேருந்து நாராயணன் பேசுகிறேன். இப்போது இந்த வீடியோவின் நோக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நாட்டில் ஒரு வாக்காளர் அடையாள அட்டை சர்ச்சை போய்கொண்டிருக்குது. ஓட்டு சோரின்னு ஒருத்தர் சொல்கிறாரு, இனி ஒருத்தர் வேற என்னமோ சொல்கிறாரு, வேற ஒரு கட்சி வேற என்னமோ சொல்கிறாங்க, வேற ஒரு ஆள் வரலாறு அப்படின்றாரு. சரி, இதெல்லாம் போக கையில் எத்தனை வாக்காளர் அடையாள அட்டை இருக்குது அப்படின்னு கேட்டால் ஒவ்வொருத்தரும் எங்கிட்ட தமிழ்நாட்டில் ஒன்று இருக்குது, கேரளாவில் ஒன்று இருக்குது, வங்கதேசத்தில் ஒன்று இருக்குது, மேற்கு தேசத்தில் ஒன்று இருக்குது, பாலக்காடில் ஒன்று இருக்குது, அப்புறம் ஆந்திராவில் ஒன்று இருக்குது, அப்புறம் டெல்லியில் போய் நேற்று தான் ஓட்டு போட்டு வந்தேன்றாங்க. இப்படியெல்லாம் பலதரப்பட்ட கதைகள் வாக்காளர் அடையாள அட்டையை பொறுத்து இருக்குது. ஸோ இதில் இப்போ என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நைன்டீன் ஃபிஃப்டி, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு பீப்புள்ஸ் ரெப்ரசன்டேஷன் ஆக்ட் அப்படின்னு சொல்லி ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இது வந்து அரசியல் ரீதியாக பலதரப்பட்ட இது சொன்னாலும் சட்டம் தன் கடமையை செய்யும் அப்படின்னு சொல்லி இருக்கிற மாதிரி அந்த People's Representation Act nineteen fifty அப்படின்றது உண்மை. அதை வந்து யாரும் தொட முடியாது. ஏன்னா நாற்பத்தி ஏழில் சுதந்திரம் வாங்கி நாற்பத்தி எட்டில் அந்த ஃபாதர் ஆஃப் the nation அப்படின்னு சொல்லக்கூடிய மகாத்மா காந்தி அவர்களை சுட்டு தள்ளி விட்டார்கள். ஸோ அவர் வந்து பின்னாடி வரமாட்டாருன்ற ஒரு தைரியத்தில் இஷ்டத்துக்கு கதையை கட்டி அதை பண்ணி இதை பண்ணி சட்டத்தை மேனிப்புலேட் பண்ணி, அதாவது மேனிப்புலேட் அப்படின்ற ஆங்கில வார்த்தையை பயன்படுத்துவதற்கு மன்னிக்கவும், அதை அப்படியே துருபயோகம் பண்ணுறது, அதுதான் மேனிப்புலேஷன். அதாவது அந்த துருபயோகம் பண்ணி கடைசியில் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஞானேஷ்குமார் மேலே ஒரு தப்பு சொல்கிறது, அப்புறம் டிஎன் சேஷன் தான் father of election voter card in India அப்படின்னு சொல்கிறது. எல்லாருமே ஆள் ஆளுக்கு ஒவ்வொன்று சொன்னால் மக்களுக்கு அது ஒரு குழப்பமாக தான் இருக்கும். ஸோ இந்த குழப்பத்தை தீர்வதற்கு சட்டம் என்ன இருக்குது அப்படின்றத படிங்க. அது தமிழ்லேயும் இருக்குது, ஆங்கிலத்துலேயும் இருக்குது, எல்லா பாஷைகள்லையுமே. இந்த ரூபா நோட்டில் பதினாலு பாஷைகளில் அச்சடிக்கிற மாதிரி எல்லாத்துலேயுமே சட்டத்தையுமே அப்படி அச்சடித்து வச்சுருக்கிறாங்க. நிறைய பேர் எங்களை மாதிரி ஆளுக தனிப்பட்ட முறையில் கை காசு செலவு பண்ணி அந்த சட்டத்தை மக்களிடத்திலே கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லி நிறைய முயற்சிகளை மேற்கொண்டிருக்காங்க முதல்ல இருந்தே. ஸோ அந்த முயற்சிகளில் ஒன்று தான் இப்போ இந்த வீடியோ. ஸோ இதை வந்து திருப்பி திருப்பி சொல்கிறேன், People's Representation Act nineteen fifty. இது ஆங்கிலத்தில் சொல்கிறது ஏன் கேட்டால், ஆங்கிலம்னா என்னன்னே கொஞ்சம் பாருங்கள். ஏன்னா நாற்பத்தி ஏழில் அவங்கள அனுப்பிட்டோம் நம்ம. ஆனால் இன்றைக்கி இருக்கிற இப்போ இடத்துல முக்கு மூலையிலெல்லாம் ஆங்கிலம் தான் இருக்குது. ஸோ தமிழ் வேணும், தமிழ் வே வேண்டான்னு நான் சொல்ல வரல. கன்னடா வேணும், இங்கிலீஷ் வேணும், ஹிந்தி வேணும், எல்லாமே வேணும். அப்போது அதில் வந்து ஆங்கிலம்ன்றது ஒரு முக்கியமான ஒரு அம்சமாக இருக்குது. அதை வந்து அப்படியே தூக்கி வீச முடியாது. ஏன்னா ஆங்கிலன்றது ஒரு பாஷை எல்லாருமே படிச்சிருக்கிறாங்க. இப்போ நான் படித்தது ஐம்பத்தி ஆறு வருஷம் ஆங்கிலம் தான். மூணு வயசுலேருந்து ஏபிசிடி படிச்சிருக்கிறேன். அப்போ அந்த மூணு வயசுலேருந்து ஏபிசிடிக்கு ஏக்கு வந்து ஒரு அடையாளம் கொடுத்துருக்குறாங்க. இந்த ஏ அடையாளம் மட்டும்தான் சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க மக்களுக்கு. அதுபோக குழந்தைங்களுக்கே பி அடையாளம் சொல்கிறாங்க, சி அடையாளம் சொல்கிறாங்க, டி அடையாளம் சொல்கிறாங்கன்னா ஏபிசிடி இருபத்தி ஆறு அக்ஷ இது இருக்குது, லெட்டர்ஸ் இருக்குது. அதில் உடனே சம்ஸ்கிருதம் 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 கொண்டு வர்றாங்க, தேவநாகிரி கூவநாகிரி அப்படின்றாங்க. இல்லாட்டினா ஒவ்வொரு பாஷைகளையும் சும்மா ஆறாயிரத்தி ஐநூறு பாஷைகள்னு சொல்லி போட்டு எங்கேயோ இருக்குது இந்த பாஷைகளில்.
அந்த பாஷைகளோட லிஸ்ட்டை பார்த்துருக்கீங்களா? லிஸ்ட் ஆஃப் லாங்குவேஜஸ்ன்னு பார்த்துருக்கீங்களா? லிஸ்ட் ஆஃப் காஸ்ட்டுன்னு பார்த்துருக்கீங்களா? யாருமே அந்த லிஸ்ட்டை பார்த்தது இல்லை. சும்மா வந்து ஜாதி ஜாதி அது இதை இதையே பேசிகிட்டு இருந்து பிரயோஜனம் இல்லை. ஸோ முதல்ல வந்து இப்போ நம்ம அரசாங்கம்னு ஒன்று இருக்கா அப்படின்றத கேள்விக்குறியாக இருக்குது. அப்படிங்கும்போது நம்ம அந்த அரசாங்கம் எங்கே இருக்குன்னு தேடுவோம். அந்த தேடல்களில் ஃபஸ்ட்டு முதல்ல பண்ண வேண்டியது நீங்கள் இந்த நாட்டின் குடிமகன் தானா அப்படின்னு சொல்கிறது நீங்கள் ஒரு முதல்ல ஒரு இது பண்ணுங்க. ஏன்னா இப்போ ராகுல் காந்தி அப்படி பேச ஆரம்பித்த உடனே அவர் ஒரு குடிமகனா அப்படின்ற கேள்வியை மிஸ்டர் அமித்ஷாவும் மிஸ்டர் நரேந்திர மோடியும் எழுப்புறாங்க. ஸோ அந்த மாதிரி அவங்க கேள்வி எழுப்பிட்டு எழுப்பிட்டே இருக்கட்டும், அதுக்கு பதில்கள் நம்ம கொடுத்துட்டே இருப்போம். அந்த பதில்களுக்கு ஒரு முடிவே கிடையாது. ஏன்னு கேட்டால் கேள்விகளுக்கு முடிவு இல்லைன்னா பதில்களுக்கும் முடிவு கிடையாது. அதுதான் இயற்கை. சரியா? அப்போது People's Representation Act nineteen fifty, People's Representation Act nineteen fifty, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு. சரியா? அப்போ இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டை தவிர வேற எல்லாம் ஏதாவது காட்டினார்னா இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டின் அடிப்படை கொண்ட சட்ட திருத்தங்கள் தான் செய்யப்பட்டிருக்க வேண்டும். இந்த சட்ட திருத்தங்கள் எங்கெங்கே பாஸ் ஆகிருக்கணும்? பாராளுமன்றத்தில் ஆகட்டும், லோகசபா, ராஜ்யசபான்னு சொல்கிறாங்கல்ல, இவங்களுக்கு பல பேர்களை வைத்திருக்காங்க. ஊராட்சி, பேரூ பேரூராட்சி, சின்னூராட்சி, சிற்றூராட்சி, குட்டூராட்சி, பட்டூராட்சி, இட்டூராட்சி, இப்படின்னு ஆட்சி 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 ஆட்சின்னு கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அரசாங்கம் ஆட்சி மசாலாவில் ஒரு மிளகா பொடியும் ஒரு சட்னி பொடியும் தூவி அதை பண்ணி இதை பண்ணி போடுறாங்கல்ல, மெஸ் அப்படின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். அதாவது ஒரு ஓண சத்தியா அப்படின்னு சொல்லி கேரளத்தில் சொல்கிறாங்களே, ஒரு வாழை இலையை போட்டு ஒரு பத்து முப்பது வைபவங்களை அப்படியே வச்சுக்கிட்டு இந்தாங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னால் அது குரங்குகிட்ட கொடுத்தா என்ன செய்யும்? அதை அப்படியே ஒரு கலக்கு கலக்கி அப்படியே தூக்கி வீசிட்டு எதையா ஒன்று எடுத்து வாயில போடும். அந்த மாதிரி தான் இப்போ நரேந்திர மோடி அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ நரேந்திர மோடிக்கு சப்போர்ட்டாக மிஸ்டர் அமித்ஷா அப்படிங்கிற ஒரு ஹோம் மினிஸ்டராமா. ஹோம் மினிஸ்டர்னா நீங்கள் வீடுகளுக்கு மினிஸ்டரா? நீங்கள் வந்து பாஜக தலைவரை பாருங்க, குலைவரை பாருங்க, யார் வேணாலும் சரி, அரசாங்க செலவு பண்ணி அவங்களோட வீட்டுக்கு எதுக்கு போறீங்க? அவங்களோட வீட்டுக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. அது ஒரு புரோட்டோகாலே கிடையாது. இல்லை லேட் ஆச்சுன்னு சொன்னால் போடி போயிட வேண்டியதுதானே டெல்லிக்கு. அதை விட்டு போட்டு எது வீட்டுக்கு போயிட்டு தான் போவேன்னு சொல்லி உங்களோட பர்சனல் விருப்பு வெறுப்புகளுக்கு எதுக்கு ஆளாகிறீங்க? பர்சனல் விருப்பு வெறுப்புக்கு தான் அரசாங்கத்தோட வண்டியை யூஸ் பண்ணுவீங்களா? அரசாங்கத்தோட வண்டி என்னன்றதை நான் இனி அடுத்த வீடியோவில் கொடுக்குறேன். அரசாங்கத்தோட பில்டிங் என்னன்றதை நான் சொல்கிறேன் அடுத்த வீடியோவில். இப்படி ஒவ்வொரு வீடியோவாக கொடுக்குறேன். அப்போ நேம் பேட்ஜ்னு என்ன, அரசாங்கத்தில் என்ன இருக்குது அப்படின்றத கண்டுபிடிக்கிறதுக்கு மக்களாகிய நூற்றி முப்பது கோடி பேர் அப்படின்றது இருக்குல்ல, அந்த நூற்றி முப்பது கோடி பேரோட கணக்கை நான் கேட்குறேன். எங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு எம்ஜி ராமச்சந்திரன் அப்படின்ற ஒரு தலைவர் கேட்டார், கணக்கு கேட்டார்னு சொல்லி திமுக கலைஞர் கருணாநிதி அவரை வெளியேற்றினார்ல. இப்போ என்ன வெளியேற்றுங்க பார்ப்போம், அரசாங்கத்திலிருந்து வெளியேற்றுங்க, மக்கள் குடிமகன் அல்ல அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. இப்படி ஒவ்வொருத்தரையும் வெளியேற்றுங்க பார்ப்போம்.
போலீஸ் ஸ்டேஷனை கொண்டு வாங்க பார்ப்போம், எங்க இருக்கு போலீஸ் ஸ்டேஷன் கேட்க ஆரம்பிச்சிருவேன். அது ஆரம்பிச்சது இன்னைக்கு நேற்று இல்லை. இ ஒன் இ டூ நீ சொல்கிறப்போ நான் D one D two D த்ரீன்னு போட்டிருக்கிறேன், F one F two F த்ரீன்னு போட்டிருக்கிறேன். அதனால நூற்றி அறுபது போலீஸ் ஸ்டேஷனா கோயம்புத்தூரில். சரி, கணக்கு கேட்போம், சரியா? Okay, bye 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 bye. K Narayanan for M O S Global Admin Consultations. Aadhaar number six double two zero six eight seven zero four eight three one. வாக்காளர் அடையாள அட்டை எண் J R T five zero six five double eight three. Bye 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 bye. M O S News.